எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு அடிக்கடி கனவில் வரும் ஆழி பேரலை. எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அப்படியே கடல் தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து சுனாமி வரதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு ஏழு வயசு இருக்கும். ரொம்ப சின்ன வயசில் இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக அந்த ஊரே முழுகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு. அது வந்து அப் அப்போயே அதே பயங்கரமான ஒரு பய பயம் நிறைந்த ஒரு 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 ப ஒரு மாதிரி பயமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளே மாட்டியிருக்கோம். ஆனால் நான் தண்ணியில் முழுகலை, ஆனால் என்னை சுற்றி ஒரே தண்ணியாக இருக்குது. ஃபுல்லாக ஆழ முழுகிற அடு முழுக அடிக்கிற அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இவ்வளோ நாள் கழித்து திரும்பியும் வந்து அதே மாதிரியான கனவு வருது. இப்போ என்ன கனவு வருதுன்னா, நானும் என்னோடய குழந்தைகளும் எங்கள் வீட்டில் இருக்கோம். இப்போ வந்து கடல் தண்ணி வந்து வர மாதிரி, கடல் தண்ணி முழுகடிக்கிற மாதிரியான கனவுகள் வருது. அப்போ பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து சின்ன வயசில் நான் மட்டும் தானே இருந்தேன். அப்போ வந்து என்னோட எனக்கு ஏதாச்சும் ஆகிடுமோன்ற பயம் வந்து எனக்கு வந்து இருந்திருக்கு. இப்போ வந்து என்ன அப்படின்னா, எனக்கு குழந்தைங்களாம் மேரேஜ் ஆயிடுச்சுல, குழந்தைங்களாம் இருக்காங்கல்ல. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போது தண்ணி வருது, என் குழந்தைங்க எல்லாம் இருக்கும். இப்போ என்ன கனவுல வருதுன்னா, எனக்கு ஆவறதுன்றதை விட என் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு அது பயம்தான். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம மனசு எந்த அளவுக்கு வீக்காக இருக்குது அப்படி நம்ம நம்மளே நம்மளை நினச்சி எவ்வளோ வீக்காக இருந்திருக்கு, இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நினச்சி எவ்வளோ வீக்காக இருந்திருக்குன்ட்டு இப்போ தான் தெரியுது. அப்போ வந்து எவ்வளோ வந்து மனசு வேதனைப்படுத்து பாருங்கள். அந்த மாதிரி நம்மளை சுற்றி தண்ணி வருது அப்படின்ற போது, ஐயோ நம்ம நம்ம எப்படி இருப்போன்றதை விட நம்ம குழந்தைங்களாம் பத்திரமா இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப பயங்கரமான கனவாக இருந்துச்சு. நான் என்ன நினைக்கிறேன்னா, தண்ணி வந்து தூரத்துலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. நான் கடவுள்கிட்ட கூப்பிட்டுட்டே இருக்கேன், கடவுளே பயமாக இருக்குது பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு கூப்பிட்டு குழந்தைங்களாம் ஜாக்கிரதையாக இருங்க ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எனக்கு ரொம்ப அந்த மாதிரி தான் அடிக்கடி இப்போ ஏதாவது ஒரு நிகழ்வு பற்றி எனக்கு அடிக்கடி கனவு வரும். நம்ம மனசில் எந்த பயம் வந்து அதிகமாக இருக்குதோ அந்த அந்த கனவு தான் நம்ம நம்ம ஆழ் மனதில் இருக்கிற கனவு தான் நம்ம தூங்கும் பொழுது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து உண்மையிலே இதை வந்து ம மனப்பூர்வமாக வந்து இதை உணர்ந்திருக்கேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மனசில் வந்து எதை ப எதுனால நான் அப்பப்போ பயப்படுறேனோ அது கனவுலையும் வந்து என்னை ரொம்ப பயமுறுத்தும். அப்போ வந்து நமக்கு வந்து அது தெரியாது, இது வந்து நம்ம மனசில் இந்த பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நைட்டு கனவு மூலயமா தான் இது வந்து ஏதாச்சும் வந்து இப்போ நமக்கு பிடிச்ச உறவுகள் வந்து ஏதாவது துரோகம் பண்ணுற மாதிரி, இல்லை நம்ம எங்கேயாவது நம்மளை யாராச்சும் எங்கேயாச்சும் போயிட்டு வேலைக்கு எங்கேயா போய் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி, இந்த மாதிரியான கனவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம மனசு வந்து ஆழமாக எது நினைக்கிதோ அதை தான் வந்து நம்ம ஆழ் மனது வந்து நைட்டு நம்ம தூங்கும்போது கனவாக காண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சு. இது எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இவங்க வீடியோ வந்து ரெகுலராக நான் பார்க்க ஆரம்பித்தேன்னா பிரம்மகுமாரிஸ். அப்போ தான் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த பயம்லாம் இருக்குல்ல, இது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, கடவுள் வந்து இருக்காங்க, நம்ம வந்து கடவுள் நமக்கு தண்டனை கொடுக்கல, அதனால் நம்ம ரொம்ப நல்லவங்க போல், எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பிரம்மகுமாரிஸ் அவங்க வீடியோ பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து தான் தெரிஞ்சுது, கடவுள் வந்து நம்ம தப்பு பண்ணால் உடனே தண்டனை கொடுக்க மாட்டாங்க. கடவுள் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம நல்லது பண்ணோம் அப்படின்னா விட்டுருவாங்க, கெட்டது பண்ணோம் அப்படின்னாலும் விட்டுருவாங்க. ஆனால் வந்து இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம கர்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுபவிக்கணும். இல்லாட்டி மறுஜென்மம் எடுத்து நம்ம பண்ண பாவத்துக்கு நம்ம தண்டனை கிடைக்கும். இது வந்து இந்த பிரம்மகுமாரிஸ் இவங்க வீடியோ பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து தான் த பிரம்மகுமாரி Tamil murali இது வந்து இந்த மாதிரி இவங்க வீடியோ பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து தான் எனக்கு இந்த இதெல்லாம் புரிஞ்சிச்சு. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த ஆழி பேரலை உண்மையிலே வந்தால் கூட நம்ம அதை எது எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து சுனாமிலாம் வந்துட்டு தானே இருந்துச்சு. இப்போ வந்து எனக்கு வந்து ஏன் இந்த மாதிரி அடிக்கடி ஆழி பேரலை கனவு வருதுன்னு எனக்கு தெரில. ஆனால் அந்த கனவு வரும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல. நம்மளை சார்ந்தவங்க, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க அப்படி தண்ணியில் வந்து முழுக போகிறாங்களேன்னு நினைக்கும்போது ரொம்ப பயங்கரமாக மனசு ப பதட்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இது எப்படி கனவுலே இவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது அப்படின்னா உண்மையாலே வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் ஒரு வேளை இந்த கனவு மூலயமா நமக்கு நி உணர்த்துது போல் எனக்கு.